அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம எல்லாருமே jayamravi arthi பிரிஞ்சிட்டாங்க, தனுஷ் ஐஸ்வர்யா அவங்க பிரிஞ்சிட்டாங்க, இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க எல்லா சேனல்லையும். எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது? ஒருவேளை நான் ஒரு கால்குலேஷன் பண்ணேன், ஒருவேளை நாட்டில் மிகப்பெரிய அளவில் டைவர்ஸ் போயிட்டுருக்கோ, மக்கள் நிறைய டைவர்ஸ் ஆகிட்டு இருக்காங்களோ. இப்போ நினச்சிட்டு இருக்கும்போதே எல்லாரும் நினைப்பீங்க, ஆமாம் நூற்றுக்கு பத்து பேராவது டைவர்ஸ் ஆகுறாங்க, டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறாங்க, கோர்ட்டு மூலமாக டைவர்ஸ் பெறுறாங்க, இதெல்லாமே நம்ம நினைப்போம். அது எதுவுமே கிடையாது. நிச்சயமான உண்மை என்னன்னா ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். நூறு பேர்னா ஆயிரம் பேர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நூறு பேர் வேண்டாம், ஆயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் பேரில் பதினோரு பேர் டைவர்ஸ் வாங்கிட்டு முறையாக பிரியிறாங்க. ஆயிரம் பேரில் நான்கு நபர்கள் டைவர்ஸ் வாங்காமலே பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இதுதான் இந்திய அளவில் இந்திய அளவில் நடக்கக்கூடிய சதவீதம். நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம் நூற்றுக்கு பத்து பேர் இருபது பேர் டைவர்ஸில் தான் இருப்பாங்க போல், அவ்வளோ நிறைய இருக்குது. நடிகர்கள்லேயும் இவங்க போகிறாங்க அவங்க போகிறாங்க. இது எல்லாமே மீடியா பண்ணுற வேலை தாங்க. மீடியாவனால மட்டும்தான் டைவர்ஸ்ன்றது சாதாரண விஷயன்ற மாதிரி தெரிஞ்சு போயிட்டுருக்கு. அது எவ்வளோ பெரிய வருத்தம், வலி, வேதனை, அந்த குடும்பத்திற்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பாதிப்புகள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா சொல்லணும்னா, தனுஷ் ஐஸ்வர்யா அவர்கள் பிரிஞ்சுட்டாங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து பாதுகாக்கக்கூடியது, பார்த்து கொள்ளக்கூடியது யாருன்னா அவங்க கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருக்காங்க, அதனால அதை பார்த்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நடுத்தர மக்களாக இருந்ததுன்னு வைங்களேன், கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அந்த குழந்தைங்களோட நிலமை கேள்விக்குறின்றது சாதாரண கேள்விக்குறி இல்லை, பயங்கரமான ஒரு வலியோட ஒரு கேள்விக்குறி. அந்த வலி வேதனை அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடாது. இவங்க ரெண்டு பேர் பிரியிறாங்க, வாழ்கிறாங்க, அடுத்தது அவங்களோட லைஃப்பை சூஸ் பண்ணிக்கிறாங்க, செகண்டரி. இது எல்லாமே ஏன் நடக்குது? இதெல்லாமே ஒரு மாய தோற்றம் வெளியே கொண்டு வரப்படுது. அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. யாருமே டை எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட்டு தாங்க, ஒன்றும் இல்லைங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை, ஈகோ, ஈகோனால தான் பிரச்சனையே. அவங்கக்கிட்ட இவங்க என் ஒய்ஃப் அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னா நான் கம்மியாக சம்பாதிக்கிறேன்னா நம்ம ஃபீல் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கணும். ஒருவேளை அவங்களுக்கு ஒர்க் இருக்குது, நமக்கு ஒர்க் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. நமக்கு ஒர்க் இருக்குது, அவங்களுக்கு ஒர்க் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் லைஃபு. மனைவி அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்ற ஈகோ சின்னதாக கூட நமக்குள்ள வந்துடக்கூடாது. என் மனைவி என் சன் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் வரணும் கணவனுக்குள்ள. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போனோம்னா லைஃப் சூப்பராகவே இருக்கும். அதுக்காக ஒருத்தரே அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சூழல்லாம் இருக்குது. இந்த மீடியா இருக்குது பாருங்க, jayamravi arthi, jayamravi arthi பிரிவிற்கு இது காரணமா அது காரணமா, ரஜி ரஜினியுடைய முன்னாள் மருமகன் தனுஷ் காரணமா, எங்கே தான் போய் முடியும்னு தெரில. நாட்டை நாசமாக்கணும்னா நல்லதுக்கு கொண்டு போகிறதும் மீடியா தான், நாட்டை நாசமாக்கி கொண்டு போகிறதும் மீடியா தான்ற கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெயஹிந்த்.